11:30 ட்ரெயின் பதிலாக 10:30 ட்ரெயின் மாறி ஏறிட்டேன். இப்போ ஃபைன் கட்டியே ஆகணும்னு இவர் சொல்றாரு. ஆனால் கையில் கார்டு தான் இருக்கு, அவ்வளோ காசு இல்லை என நா தழுத்தழுக்க அவனை பார்த்து இவள் கூற, இத்தனை நேரம் அவளை திட்ட வேண்டுமென பொங்கி வந்த அவனின் கோபம் அவளின் இந்த வேதனை குரலில் சற்று மட்டுப்பட டிடிஆரிடம் பணம் செலுத்தி அவளுக்கோர் இருக்கையை ஏற்பாடு செய்துவிட்டே சென்றான் அவன். அதுதான் அவள் அவனிடம் கடைசியாய் பேசியது. நன்றி கூட உரைக்கவில்லை அவனிடம். அந்த புகைப்படத்தை தான் இன்னும் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். பையனை ரொம்ப பிடிச்சிருக்கா மணிமா? அவளின் பார்வை அந்த புகைப்படத்திலே நிலைத்து விட்டதைக் கண்ட அவளின் தந்தை பாஸ்கரன் அவளை கேட்க, சட்டென நிகழ்விற்கு வந்தவள் ஆம் இல்லையென இரு பக்கமும் தலையசைக்க ஹஹஹாவென சிரித்தார் பாஸ்கர். உன் மனசுல எதுவா இருந்தாலும் சொல்லுடா அப்பா கிட்ட என்றவர் கேட்டதும் அவர் மடியில் தலை வைத்தவர், இவருக்கு என்ன பிடிக்குமாப்பா என்றவள் கேட்டதும் அவள் கூற வருவதன் பொருள் உணர்ந்து அறிந்தார் அவர். ஏண்டா அப்படி யோசிக்கிற, உன்னை யாருக்காவது பிடிக்காம போகுமாடா என்றவள் தலையை கோதி இவர் கூறியதும், அதான் சொன்னேனப்பா ஒருத்தன் சொன்னானே என்றவளின் மனம் அன்றைய நாளுக்கு பயணப்பட்டது. கண்மணியின் தாய் தமயந்தி தூரத்த உறவு மூலம் வந்திருந்த சம்பந்தம் அது. கண்மணியின் குண நலன்கள் அறிந்திருந்த மாப்பிள்ளை வீட்டு பெரியவர்கள் அனைவரும் அவள் தங்கள் வீட்டுக்கு மருமகளாய் வர வேண்டுமென பேராவல் கொண்டிருக்க, மாப்பிள்ளை கண்மணியை நேரில் காணவென ஓர் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அனுப்பி வைக்க, அவளை கண்டதும் அவள் தாயிடம் அவளிடமும் ஓரிரு வார்த்தைகள் பேசிவிட்டு உடனே கிளம்பிவிட்டான்.
எப்படி அந்த பொண்ணை நான் கல்யாணம் செய்வேன்னு நினைச்சிங்க? அந்த பொண்ணு கலர் என்ன, என் கலர் என்ன என வீட்டில் பெரும் ரகளையை செய்துவிட்டான் அவன். அந்த மாப்பிள்ளையை துப்பு கொடுத்த அந்த உறவினர் பெண் கூறியதை கேட்ட கண்மணிக்கு தன் மீது தாழ்வு மனப்பான்மை உருவாகியது. அதிலிருந்து வெளிவர பெரும் பாடுபட்டாள் அவள்.
அவளின் தந்தையும் தற்போது வேலை செய்யும் கல்லூரியின் மாணவ மாணவிகளும் தான் இவளை அம்மனப்பான்மையிலிருந்து வெளிக்கொணர்ந்தனர். அப்பா, இவனும் இப்படி சொல்லிட்டான் என்றவள் தந்தையின் முகம் பார்க்க, சொன்னா என்னடா, இந்த உலகத்துல ஒருத்தவனுக்கு பிடிச்சது எல்லாருக்கும் பிடிக்கும்னு எந்த அவசியமும் இல்லை.
அவனுக்கு பிடிக்கலனா என்னை கல்யாணம் செய்ய உனக்கு தான் அதிர்ஷ்டம் இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். உன்னை உனக்காக உன் இயல்போடு ஏற்றுக்கிறவர் கூட வாழ்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இவ்வளோ யோசிக்கிற அப்பா அந்த பையனுக்கு உன்னை பிடிக்காம இருந்து கட்டி வைப்பேனடா.
இது அந்த பொண்ணுதானே என்று எண்ணிக்கொண்டே பார்த்திருந்தவனை அழைத்த சிவகாமி கண்மணியை கோயிலில் பார்த்ததும் முதல் நடந்த நிகழ்வுகளையும் கூறினார். தன்னை அன்னைக்கு பிடித்தமானவள், அவருக்கு உதவியவள் என்பதிலே அவனின் மனமும் சந்தோஷிக்க சம்மதம் தெரிவித்தான் திருமணத்திற்கு. சிவா சம்மதத்தில் குதூகலமான சிவகாமி கண்மணியின் வீட்டினாரிடம் பேசி மகனின் சம்மதத்தை கூறினர். டெல்லியிலும் கிளைகள் அமைத்து வேலை செய்யும் அளவிற்கு வளர்ந்திருந்தான் அவன். அவனின் கடின உழைப்பும் புத்தி கூர்மையும் எதிலும் அவன் எதிர்பார்க்கும் நேர்த்தியும் ஒழுக்கமுமே அவனுக்கு வெற்றியை ஈட்டுத் தந்திருந்தது. தற்போது டெல்லியில் கிளையை தொடங்கும் வேலைக்காக ஒரு மாதமாய் அங்கே தங்கியிருந்தான். அவன் தொழில் தொடங்கிய நாளிலிருந்து அதை தவிர வேறெதிலும் நாட்டமில்லை அவனுக்கு. தொழிலின் வெற்றி மட்டுமே முக்கியமாய் எண்ணினான். ஆகையால் திருமணத்தை பற்றி பெரும் எதிர்பார்ப்போ கனவுகளோ இருக்கவில்லை அவனுக்கு. அவனின் தாயின் வற்புறுத்தலுக்காகவே திருமணம் செய்ய ஒப்புக்கொண்டான். டெல்லியில் கிளை அலுவலகம் திறப்பு விழாவிற்காக 2 நாட்கள் கழித்து நிச்சயம் மற்றும் திருமணம் என முடிவு செய்யப்பட்டிருந்தபடியால் வேலை அவனின் கழுத்தை நெரிக்க அவனால் கண்மணியிடம் திருமணத்திற்கு முன் அளவான இயலவில்லை. ஆயினும் திருமணம் எனும் பேச்சே யாரோ ஒருவனை தன்னவனாய் எண்ண வைத்திடும் நிலையில் அத்தனை கோபமுகம் காட்டிய போதும் அவளுக்கு உதவி செய்தவன் ஆகையால் அவன் மீது அவளுக்கிருந்த பெரும் நன்மதிப்பும் அவளின் ஆஞ்சநேயர் அன்றைக்கே அவனுடன் அவள் பெயரை இணைத்து அர்ச்சனை செய்ய வைத்ததினால் தன்னவன் இவன்தான் என்கின்ற திண்ணமான எண்ணம், இவை எல்லாவற்றையும் தாண்டி அவன் தன் நிறத்தை பழிக்கவில்லை என்கின்ற எண்ணமும் சேர்ந்து அவளை அறியாமலே அவளின் மனதினுள் அவனின் மீதான காதலை விருட்சமாய் வளர்ந்திருந்தது. மனதிற்கும் மனதில் பூத்த நேச பூக்களுடன் இருவரும் தங்களின் மண நாளுக்காக வெகு ஆர்வமாக காத்திருந்தனர். புரிந்துணர்வற்ற தன்மை இருவருக்குள்ளும் மூடலை விளைவிக்குமா? பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.